Autism என்பது அது குழந்தைகளுடைய அந்த மென்டல் டெவலப்மெண்ட்டில் உள்ள டிசீஸு. இப்போ ஒரு குழந்தை பிறந்துன்னா நாலு மா ஆறு மாதத்தில் திரும்பி படுக்கணும், ஒரு எட்டு மாதத்தில் தவழணும், இல்லைன்னா பத்து மாதத்தில் தவழணும், பதினோரு மாதத்தில் பிடிச்சிக்கிட்டு நிற்கணும், ஒரு வயசில் நடக்கணும். இதெல்லாம் அந்த மைல் ஸ்டோன்ஸ், அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியினுடைய அந்த படித்தரங்கள். அந்த அந்த குழந்தைக்கு என்ன இருக்கும்னா மென்டல் டெவலப்மெண்ட் இருக்காது, குறைவாக இருக்கும் கம்பேர்ட் டு அதர் சில்ட்ரன். அந்த மற்ற குழந்தைகளை விட குறைவாக இருக்கும், ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருக்கும். அந்த குழந்தைகள் வந்து அங்கே ஓடும் இங்கே ஓடும், இதை தூக்கி அதில் போடும், அதை தூக்கி இதில் போடும், ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும். அதுக்குரிய அந்த கண்ட்ரோலிங் கெப்பாசிட்டி இருக்காது அந்த குழந்தைக்கு. இது ஆட்டிசம். இது வந்து ஒரு மூளையினுடைய ஒரு ஒரு மூளை சம்மந்தப்பட்ட ஒரு டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு வியாதி, அவ்வளோதான். இது காரணங்கள் வந்து சரியான காரணங்கள் சொல்ல முடியாது. கஞ்ச கஞ்சனி கன்சாங்குனஸ் மேரேஜில் இது அதிகம் வரலாம். இந்த மாதிரி டிசீஸ் எல்லாமே கன்சாங்குனஸ்னால் சொந்தங்களுக்குள்ள சித்தப்பா மாமன் மா அத்தை பொண்ணை கட்டிக்கிறது, அந்த மாதிரி சொந்த குழந்தைங்களை அந்த இரத்த சொந்தங்களுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிறதுல இந்த மாதிரி இது இது இருதய வியாதிகள் அதெல்லாம் அதிகமாக வருதுங்கிறது ஒரு ஆராய்ச்சி முடிவு. எனவே அது அதை அவாய்ட் பண்ணணும். மற்றபடி அந்த மாதிரி குழந்தைகளை வந்து முதல்லே கண்டுபிடிச்சிக்கலாம். கண்டுபிடிச்சா அதுக்கு சிறப்பு பயிற்சிகள் மூலமாக அந்த குழந்தையை டியூன் பண்ணி கொண்டு வரலாம். அது அந்த குழந்தைகளை அந்த ஒரு அபரண்ட் ஆக்டிவிட்டிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் அது சிறப்பு பயிற்சி பெற்ற டாக்டர்கள் இருக்காங்க. எல்லா டாக்டர்கிட்டையும் நீங்கள் இதுக்கு வைத்தியம் பண்ண முடியாது. அவங்க அதுக்குரிய ட்ரைனிங் சென்டர் இருக்குது. அவங்களே அந்த அந்த பர்சன்டேஜ் ஆஃப் இன்வால்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ ப அந்த குழந்தை பாதிப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள பயிற்சி கொண்டு கொண்டு வருவாங்க. அதை தடுக்கிறதுக்குன்னு ஒரு நான் சொன்ன மாதிரி அந்த கன்சாங்குனஸ் மேரேஜ், அந்த இரத்த சொந்தங்களுக்குள்ளே கல்யாணங்கள் பண்ணக்கூடாது. தூரத்து தூரத்து உறவாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு இடத்துல உறவை உண்டு பண்ணிக்கலாம். அப்படி தான் க கல்யாணம் பண்ணணுமே தவிர சொந்த பந்தங்களே நடக்க மாட்ட சித்தப்பா வீட்டில் பொண்ணு எடுத்தான மாதிரி அப்படி மாட்டிக்கிடக்கூடாது. அப்படி மாட்டிக்கிட்டால் தான் நிறைய வியாதிகள் வந்து அதனால் வருது. இது மட்டும் தான் நம்ம தவிர்க்க முடியுமே தவிர மற்றபடி குழந்தைகளாக அந்த கர்ப்பிணி பெண்ணை வந்து நல்லா மென்டலாக அது அந்த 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 கர்ப்ப பீரியடில் வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை, ஒரு பாசமான ஒரு சூழ்நிலை அப்படி இருந்தால் அந்த குழந்தைகள் வந்து நல்லாயிருக்கும். அந்த இந்த தாயினுடைய அந்த மன மனம் வந்து குழந்தைக்கும் பாதிப்பு வரும். மன அழுத்தத்தோடு இருந்தேன்னா குழந்தைகளும் பாதிப்பு வரும். அதனால் அந்த நல்ல நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவுகள் கொடுக்கணும். நல்ல சுகர் கண்ட்ரோல், ப்ரெஷர் கண்ட்ரோல். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் டய நிறைய பேர் டயபெட்டிஸ் ஆகிடுறாங்கல்ல. அது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லைனாலே அவங்கெல்லாம் வந்து அந்த டெலிவரி டைமில் குழந்தை உண்டான பிறகு நாலு மாதத்துலேயோ ஆறு மாதத்துலேயோ டயபெட்டிக் ஆகிடுறாங்க. அது ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம். அதை சரியாக கண்ட்ரோல் பண்ணாட்டியும் மென்டல் டெவலப்மெண்ட்டில் பாதிப்பு வரலாம். இவ்வளோ பற்றி தெரிஞ்சிட்டால் போதும். அந்த அந்த மாதிரி அபரண்டாக உள்ள சில்ட்ரனை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டான ட்ரைனிங் சென்டரில் டாக்டர்கிட்ட ஒப்படைச்சா போதும்.